உங்கள்கிட்ட சொல்லலான் இருக்கிறேன். வள்ளுவருடைய குறள் ஒன்று இருக்குது, செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னு சொன்னார். இந்த குறளுக்கு ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏன் அப்படி சொன்னாங்க? யாராக இருந்தாலும் அதுக்கு பதில் சொல்லலாம், நடுவர்கள் உட்பட. செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். நமக்கு 5 சென்ஸ் இருக்குது. வேணாம், ரொம்ப குழப்பிக்க வேண்டாம், டைம் காலம் கருதி நானே சொல்லிடுறேன். கண்ணால் நீங்கள் எவ்வளோ நேரம் படித்தாலும் ஒரு 1 ஹவர் கழிச்சு உங்களால் படிக்க முடியாது, கண் எரிய ஆரம்பிச்சிடும். வாயால் நீங்கள் பேசிட்டு இருந்தாலும் தொண்டை வற்றி போயிடும். ஆனால் ஒரு மனிதன் காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரையிலும் நிறைய சத்தங்களை கேட்குறோம். காது வலிக்குதா உங்களுக்கு? தேவையில்லாத சத்தங்கள் வந்தால் தான் காது வலிக்குது. ஒரு வேட்டு போட்டாலோ ஒரு ஆக்சிடென்ட் பயங்கர சத்தம் வந்தாலோ அப்படி தான் காது வலிக்குது, மற்றபடி வலிக்கல. அப்போ காதுக்கு ஒரு தனியான ஒரு ஸ்பெஷலான ஒரு இது உண்டு. தூங்கும்பொழுது உங்களுக்கு யாரோ பேச நடுவில் பேசிட்டு காதில் விழுதா? இல்லை. அப்போ செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஏற்படுனா ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்தகத்தில் எழுதியிருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய விதங்கள், நீங்கள் படிக்கும்போது புரிந்து கொள்ளக்கூடிய விதங்கள் தவறுதலாக இருக்கலாம். அதனால் பெரியோர்கள் ஒரு கருத்தை நன்கு ஆராய்ந்து படிக்கும் பொழுது, படித்து உங்களிடம் சொல்லும் பொழுது அதை நீங்கள் கேட்க வேண்டும். அதுக்காக தான் நிறைய மீட்டிங்லாம் நீங்கள் அட்டன் பண்ணுங்க, நிறைய நீங்கள் வந்து பெரியவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களை கேளுங்க அப்படின்னு சொல்கிறோம் நாங்கள். ரைட்டா? அடுத்தது, நாவசைந்தால் நாடசையும் சொல்கிறாங்க. அப்போ அந்த பேச்சுக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்குது. தனிப்பட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. புஸ்தகத்தை படிக்க ஒருத்தவன் தான் படிக்க முடியும், அவர் கூட சொன்னார், நல்லா சொன்னார். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு பெரிய கூட்டத்தையே ஈர்க்கக்கூடிய சக்தி, ஒரு நாட்டை அதிகாரத்தை இப்போ கைப்பற்றக்கூடிய சக்தி இந்த பேச்சாற்றலுக்கு உண்டு. அதை நீங்கள் வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். நிறைய பேர் என்ன அப்படிங்க, கூகுளில் சின்ன சின்ன பாயிண்ட்லாம் பார்த்து சொல்லுது, அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஸ்கூலில் நீங்கள் எப்படி பண்ணீங்களோ அதை அப்படியே நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் அப்படின்னா நீங்கள் அப்படியே நீங்கள் பின்பற்றக்கூடாது. நிறைய புத்தகங்களை நீங்கள் வாசிக்க வேண்டும், அதிலிருந்து கருத்துக்களை பின்பற்ற வேண்டும். இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா என்கிட்ட கருப்பு சட்டை இல்லை, நீங்கள் கருப்பு சட்டை இருந்தால் கருப்பு சட்டை போட்டிருப்பேன். கூடுமான வரைக்கும் கருப்பு போடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். நான் கடவுள்வாதி, அது அடுத்த அடுத்த பிரச்சனை. ஆனால் பெரியாருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டிருக்கிறேன். அதனால தான் நீங்களும் நானும் உட்காந்துருக்கோம் இங்கே. இல்லாட்டா நீங்கள் நின்றுட்டே தான் இருக்கணும் இங்கே, புரியுதுங்களா? அப்போ இதில் ஒரு சில மாணவ மாணவிகளை பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டையுடன் வந்தார்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஃபங்க்ஷனுக்கு எப்படி வரணுமோ அப்படி வந்தாங்க. அது யார் யார் கை தூக்குங்க பார்ப்போம். இந்த மாணவர் ஒருவர் கருஞ்சட்டையுடன் வந்த சிங்கங்கள். பாருங்க, இந்த மாணவி ஒருவர் வந்திருந்தார், நல்லாவும் பேசினாங்க இந்த மாணவி. அதே போல வந்தார். அந்த மாதிரி நீங்கள் பெரிய தலைவர்களை பார்த்தா நீங்கள் வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கணும், நடிகர்களை பார்த்து அல்ல. இந்த நிறைய இதெல்லாம் நான் பேசிட்டே போகலாம். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாடி லாங்குவேஜ் வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பாக்கெட்டில் கை கொடுக்குறாங்க, இப்படி இப்படி ஆடுறாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. இது எதுக்காக இது சொல்கிறேன்னா, இறுதிப் போட்டியில் நீங்கள் பங்கு பெறும் பொழுது இவை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ரைட்டா? அதே மாதிரி ரிப்பீட்டடாக நமக்கு சொல்ல வந்த கருத்து 4 பேர் முன்னாடியே சொல்லிட்டாங்க. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு 10 பேர் சொல்லிட்டீங்க. அதை கேட்கும்போது நடுவர்களுக்கும் சரி கூட்டத்தினருக்கும் சரி என்ன இருக்கும், அந்த பாயிண்ட்டை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடணும். நீங்கள் அந்த பாயிண்ட்டை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா என்ன பண்ணிடணும், அதை ஸ்கிப் பண்ணிடணும். அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணணும். ரைட்டா? ஒரே ஒரு கருத்து மட்டும், இந்த உலகத்திற்கும் சமுதாயத்திற்கும் பயன்படக்கூடிய கருத்துக்கள் எவையோ அதை யார் சொன்னாலும் அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நடிகர் தனுஷ் சொல்லிட்டார், விஜய் சொல்லிட்டார், நீங்க எடுத்துக்கூடாது. பெரியார் சொன்னார், யாராவது ஒருத்தங்க பாருங்க, அப்துல் கலாம் மாதிரியோ அம்பேத்கர் மாதிரியோ ஸ்டாலின் மாதிரியோ பிறகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மாதிரி யாராவது நீங்க ட்ரெஸ் கோட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க, கிடையவே கிடையாது இல்லையா? அப்ப எப்படி இந்த சமுதாயம் வளரும்? எதுவுமே தெரியாம கைநாட்டு பேர்வழிகள், ஆனால் கோட்டு சூட்டு போட்டு நான் நடிப்பேன் அப்படின்னு நடிக்கக்கூடிய பேர்வழிகள் நீங்கள் பின்பற்றினால் இந்த சமுதாயம் விளங்காது. பெரியாரை போன்று சுயமரியாதைன்னு என்ன தெரியுமா? நான் வந்து 60 வயசுக்கு மேலே எனக்கு, தம்பி கொஞ்சம் இடம் கொடுப்பா அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? டேய் எழுந்துடுறா, நான் 60 வயசு தான், எனக்கு உரிமை இருக்கு, டேய் எழுந்துடுறா அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? சுயமரியாதை பாதிக்கப்படுதுல்ல. அப்போ உங்கள் சுயமரியாதையை பாதிக்காத அளவுக்கு ஒரு நடந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை தான், மானம் தாங்க பெருசு, மானம்தான் பெருசு. மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பர் மானம் அறினா. இப்ப நான் அந்த குறளை மாத்தி படிப்பேன். உயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் மயிர் நீப்பர் மானம் அறினா. சில பேர் மொட்டை போட்டுக்கிறான் தேர்தல் அந்த மாதிரி சொல்றேன். அந்த மாதிரி மானமே இல்லாம போயிடுது. அப்ப இந்த மனித சமுதாயம் உரிமையுடனும் மானத்துடன் வாழ்வதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர், அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் உணர்ந்தவர் பெரியார். அந்த கொள்கையில எனக்கு மாற்றமே கிடையாது. அவரை போற்றுகிறேன். வாழ்க பெரியார், வாழ்க வையகம்.